எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு பதிவுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருக்குன்னு நான் நம்புகிறேன். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவிலையும் ஆண்கள் பெண்கள் என அனைவரையும் வசீகரணம் செய்யக்கூடிய எளிமையான ஒரு வசிய முறையை பற்றி தான் சொல்ல போகிறேன். அட்ட கர்மங்களிலே அதாவது 8 வேலைகள்: வஷ்யம், மோகனம், வேதனம், ஸ்தம்பனம், உச்சாடனம், வித்வேஷனம், ஆக்ருஷ்ணம், மாரணம் என்று சொல்லக்கூடிய இந்த 8 வேலைகளிலே முதல் வேலை என்று சொல்லக்கூடியது வசியம். முதல் நிலை. இந்த வசியமாகப்பட்டது மனித வசியம், தேவதை வசியம், மிருக வசியம், சகல வசியம், ராஜ வசியம் என்று பல வகையிலே பிரித்து சொல்றாங்க. இந்த வசியங்களிலே மிக முக்கியமான விஷயம் ராஜவசியம். அதை பற்றி நான் இனி ஒரு வீடியோவில் சொல்கிறேன். அடுத்தது சொன்னால் சகல வசியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஜனவசியத்துக்கும் பயன்படும், மக்களை ஈர்க்கிறதுக்கும் பயன்படும். அது என்னங்க ஜன விஷயம் சகல விஷயம்னா, ஃபர்ஸ்ட் சகல விஷயம்னா உங்களுக்கு தெரியும், சகலத்தையும் வசியம் செய்வது. ஆண்கள், பெண்கள், மிருகங்கள், தேவதைகள் என அனைத்தையும் வசியம் செய்வதற்கு இந்த சகல விஷயம் பயன்படும். அதே மாதிரி ஜனவசியம். இப்போ புதுசா நீங்க தொழில் வச்சிருக்கீங்க அல்லது பழைய தொழிலே இருக்கு, ரொம்ப காலமா செஞ்சிட்டு இருக்கீங்க, தற்போது கொஞ்சம் வேலையில டல்லு, வேலையில சரியான படிக்கு வருமானம் கிடைக்க மாட்டேங்குது, தடைகள் வந்துட்டே இருக்கு தொழில்ல அப்படின்னு சொல்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்படி தடைகளை நீக்கி, அதாவது தடைகளை தகர்த்தெறிந்து உங்களுக்கு மக்களை ஈர்த்து கொடுத்து உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய ஆற்றலும் இந்த அற்புதமான வசியத்திற்கு இருக்கிறது. அதே மாதிரி மனிதர்களையும் இதை வைத்து வசியம் செய்யலாம். விரும்பிய ஆணோ பெண்ணோ யாராக இருப்பினும் இந்த வசியத்தை பயன்படுத்தி நீங்க வசியம் செய்யலாம். சுபத்திற்கு மட்டும், அதாவது நன்மைக்கு மட்டும், இதை தீமைக்கு பயன்படுத்த முடியாது. செய்தாலும் பலன் கொடுக்காது. நான் முன்னாடியே சொல்லிடுறேன். இதுக்கு உங்களுக்கு தேவையானது ரெண்டே ரெண்டு பொருள். முதல் பொருள் என்னன்னா சந்தன கட்டை. ஒரு சின்ன பீஸ் சந்தன கட்டை வாங்கிக்கோங்க. ஆன்லைன்லேயே இன்னைக்கு நம்ம வாங்கிக்கலாம். நல்லா தரமான, திடமான, சுத்தமான, பவித்திரமான சந்தனக்கட்டைகள் ஆன்லைனில் நம்மளுக்கு லீகலாகவே கிடைக்கிது. வாங்கிக்கோங்க, விலையும் குறைவு தான். ஒரு சந்தனக்கட்டை பீஸ் வாங்கிக்கணும். அதை உரசரத்துக்கு கல், அது நார்மலாக நீங்கள் ஃபேன்சி ஸ்டோர், டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் அதில் போனீங்கன்னா கிடைக்கும். மஞ்சள், சந்தனம் உரசுவதற்கு பயன்படுற கல் அப்படின்னு கேட்டுக்கோங்க. அதை நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. முதல்ல இதை எப்போ செய்யணும்னா, வளர்புறை வெள்ளிக்கிழமை நாளன்று செய்ய வேண்டும். வளர்புறை வெள்ளிக்கிழமை நாளன்று பிரம்ம முகூர்த்த வேளையிலே நீங்கள் வீட்டு பூஜை அறையிலோ அல்லது யாரும் தொந்தரவு செய்யாத தனி அறையிலோ கிழக்கு அல்லது வடக்கு பார்த்தபடி அமர்ந்து கொள்ளணும். இதை பெண்கள் ஆண்கள் இருபாலரும் செய்யலாம். வெறும் தரையில் உட்கார மாதிரி இருந்தால் ஒரு துணியை போட்டு உக்காந்துக்கோங்க. நீங்கள் பலகையின் மீதும் அமர்ந்து கொண்டு செய்யலாம். அந்த உரல்ல இந்த சந்தனக்கட்டையை உரசணும். நாம் உரசுவதற்கு கொஞ்சம் கொஞ்சமாக பன்னீரை சேர்த்து நாம் உரச வேண்டும். இப்படி பன்னீரை சேர்த்து இந்த சந்தனக்கட்டையை உரசும் போது சந்தன கூழ்மம் கிடைக்கும். அதை நீங்கள் வழித்தெடுத்து ஒரு குப்பியில், ஒரு டப்பா, அந்த குங்கும சிமிழ்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி சிமிழில் நீங்கள் பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. பிளாஸ்டிக் டப்பாவில் பத்திரப்படுத்தக்கூடாது. அதுவும் நீங்கள் ஃபேன்சி ஸ்டோரில் போய் கேட்டிங்கன்னா சிமிழ் கொடுங்க, குங்கும சிமிழ் கொடுங்கன்னா கொடுப்பாங்க. அதில் நீங்கள் போட்டு ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கணும். நல்லா ஞாபகம் இருக்கட்டும், வளர்புற வெள்ளிக்கிழமை நாள் பிரம்ம முகூர்த்த வேளையில் இதை செய்யணும். கிழக்கு பார்த்தபடி நீங்கள் அமர்ந்து சிவப்பு நிற உடையை உடுத்தி இந்த சந்தன கட்டையை பன்னீரில் தேய்ச்சி கூழ்மத்தை எடுத்து பத்திரப்படுத்தி வைக்கணும். ரொம்ப கவனமாக இருக்கணும் இதில். இப்படி நீங்கள் உரசும்போது வசி வசி சகலமும் வசி, வசி வசி சகலமும் வசி, வசி வசி சகலமும் வசி அப்படின்னு சொல்லிக்கிட்டே உரசணும். வாய் விட்டு சொல்லணுங்கிறதுல மனசில் நினச்சா கூட போதும். இப்படி உரசி எடுத்து வச்சுக்கோங்க. இதை என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இதை பயன்படுத்துகிற முறைன்னு இருக்குது. இதை நாம் எடுத்து வச்சுட்டா ஒரு 2 நாள் ஒரு நாள் ஆச்சுன்னா கொஞ்சம் கெட்டியாயிடும். அதில் இருக்கிற ஈரப்பதம் தண்ணீர் சத்துலாம் பண்ணால் கெட்டியாயிடும். இப்படி கெட்டியாகுதுன்னு பயந்துக்க வேணாம். கொஞ்சமாக நீங்கள் அதில் பன்னீரை மிக்ஸ் பண்ணிங்கன்னா மறுபடியும் கூழ்மமாயிடும். நீங்கள் ரெண்டாவது ரொம்ப கெட்டியாயிடுச்சு, ட்ரை ஆயிடுச்சுன்னா தாராளமாக பன்னீரை மிக்ஸ் பண்ணலாம், எந்த தப்பு இல்லை. இப்படி மிக்ஸ் பண்ணி கூழ்மமாக்கி எப்பெல்லாம் இடணுன்னு விரும்புறீங்களோ, எப்பெல்லாம் அப்படிங்கிறத விட காலையில ஆண்களோ பெண்களோ யாராக இருந்தாலும் குளிச்சு முடிச்சுட்டு கிழக்கு பார்த்தபடி நின்று கண்ணாடியில் உங்கள் முகத்தை பார்த்து, கண்ணாடியில உங்க முகத்தை பார்த்து, உங்களோட புருவ மத்திய பார்த்து, உங்களுடைய புருவ மத்திய பார்த்து வசி வசி சகலமும் வசி அப்படிங்கிற மந்திரத்தை 18 முறை சொல்லிட்டு பிறகு வலதுகை மோதிர விரலால் இந்த சந்தன குழுமத்தை நெற்றியிலே இட வேண்டும். ரெண்டு புருவமும் இணையர் இடத்துல வைக்கணும். இப்படி வச்சுட்டு தொழில் ஸ்தாபனத்துக்கோ வியாபாரத்துக்கோ வேலைக்கோ அல்லது பெரிய பெரிய வேலை சம்பந்தமா போகும்போது அதில் இருக்கிற தடைகள் நீங்கும். பெரிய உயர் அதிகாரிகளினுடைய வரவேற்பு கிடைக்கும். அனைவரும் உங்கள் சொல்லுக்கும் உங்களை பார்த்தும் கட்டுப்பட்டு இருப்பார்கள். உங்க பேச்சுக்கு மறுபேச்சு வராது. சரிங்களா? நீங்க வந்து அந்த இடத்துல ஒரு டாப்பா ஹையரா இருப்பீங்க, கண்டிப்பா இருப்பீங்க, அதுல டவுட்டே கிடையாது. இதை நீங்க செஞ்சு பார்க்கலாம். இதனோட எஃபெக்ட் ஒரு நாள் ஃபுல்லாவே இருக்கும். அதே மாதிரி இது நாங்க எப்படிங்க தெரிஞ்சுக்கிறது? இப்ப நம்ம வைக்கிறோம் ரைட்டு, இதுல இது எங்க உடம்புல ஆக்டிவேட் ஆயிடுச்சுங்கிறது எப்படிங்க தெரிஞ்சுக்கிறதுனா, உடம்பு நறுமணத்தை வெளிப்படுத்தும். இதுதான் அதுல இருக்கிற சீக்ரெட். உடம்பு நறுமணத்தை வெளிப்படுத்தும், வாசத்தை வெளிப்படுத்தும். உங்களோட உடம்பு நல்லா கம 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 கமன்னு வாசமா இருக்கும், சென்ட்டே பட தேவையில்ல. அப்படி வாசம் வந்ததுனாவே உங்களுடைய அந்த வசியம் வேலை செய்யுதுன்னு அர்த்தம். ஸோ இதை செய்யணும். இது வந்து தொழில் சம்பந்தப்பட்டதுக்கு. குறிப்பிட்ட நபரை வசியம் செய்யணும், ஆணோ பெண்ணோ வசியம் செய்யணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா இதே மெத்தட் தான், பட் அந்த கண்ணாடியை பார்த்து நீங்கள் அந்த வசி வசி சகலமும் வசி அப்படிங்கிற அந்த மந்திரத்தை 18 முறை சொல்லாமல் 108 முறை சொல்லணும். நீங்கள் மாலை வச்சுக்கலாம், ருத்ராட்ச மாலையோ தாமரை மணி மாலையோ ஸ்படிக மணி மாலையோ துளசி மாலையோ கையில் வச்சுக்கலாம். 108 முறை சொல்லணும். இப்படி சொல்லும்போது அந்த புருவ மத்தியில எந்த நபரை இப்பொழுது நீங்கள் பார்க்க போறீங்களோ, ஏன்னா அந்த நபர் தானே உங்களுக்கு வசியமாகணும், அவங்களுடைய முகத்தை உங்களுடைய அந்த புருவத்திலே அந்த நெத்தியிலே பதிய வைக்க வேண்டும். அந்த நபரை நீங்கள் பார்க்க செல்லும் பொழுது அந்த நபர் உங்களோடு இணக்கமாகுவதற்கு அவருடைய அந்த ஒரு முகத்தை உங்களுடைய நெற்றியிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். பிறகு இதை 108 முறை சொல்லி அந்த சந்தன குழுமத்தை உங்களுடைய நெற்றியிலே இட வேண்டும். இப்படி இட்டால் கண்டிப்பாலும் அந்த நபர், அது ஆணோ பெண்ணோ யாரா இருந்தாலும் அவர்கள் வசியமாவார்கள்.
இந்த குழுமத்தை, இந்த சந்தன குழுமத்தை எல்லா விஷயத்துக்குமே பயன்படுத்தலாம். இது இருந்தாலே அந்த வீட்டில் பணம் சேரும், பவித்திரமா இருக்கும், ஐஸ்வர்யம் பெருகும், அந்த வீடே சுபிக்ஷமா இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டுமே கிடையாது. அடுத்தது, இதை தீமைக்கு பயன்படுத்த முடியாது. ஏன்னா பரிபூர்ண ஒரு லக்ஷ்மி கடாட்ச விஷயம்தான் இது. ஸோ தீமைக்கு இல்லை. இது நம்ம வச்சுட்டு போய் அந்த நபரை பார்க்கும்போது உங்க மேல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஏற்படும் அந்த நபருக்கு. இப்போ பார்த்தாலும் எரிஞ்சு எரிஞ்சு விளாட்றாருங்க, ஒரு ஹையர் ஆஃபீஸர்னே வச்சுக்கலாம், அவர் உங்களுக்கு வசியமாகணும். இதை வச்சுட்டு போனீங்கன்னா அவர் உங்களை பார்ப்பாரு, நல்ல ஒரு கோபத்தை நீக்கி நல்லா பேசுவார், உங்க மேல ஒரு குட் இம்ப்ரெஷன் வரும், உங்களை அவருக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி நல்ல விஷயங்களுக்கு இதை யூஸ் பண்ணி பயனை அடைஞ்சு பெரிய அளவில் நீங்க காரிய சாதனைகளை புரியலாம். அதே மாதிரி எப்பயுமே பூஜை அறையில ஒரு சந்தன கட்டையை வச்சுக்கோங்க, சின்ன பீஸா வச்சுக்கோங்க. உரசி நெற்றியில வைக்கிறது ஒரு பக்கங்க, இருப்பினும் நார்மலாகவே வீட்டில் சந்தன கட்டை ஒன்று இருக்கிறது ரொம்பவே நல்லது. சந்தனம் எங்க இருக்கிறதோ, இப்போ சந்தனம்னு விற்கிறாங்க, அது எந்த அளவுக்கு தூய்மையானதுன்னு நம்மளுக்கு தெரியல. பட் சந்தன கட்டை வீட்டில் இருந்தது அப்படின்னா அற்புதமான அளவிற்கு உங்கள் வீட்டிலே லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படும். பணத்தடை அப்படிங்கிறதே ஏற்படாது. சுபமான செய்திகள் வந்த வண்ணமே இருக்கும். யார் யார் வீட்டெல்லாம் தரித்திரம் தாண்டமாடுதோ, மூதேவி வந்து உக்காந்துக்கிட்டு ஆட்டம் ஆடுறாளோ, அங்கே எல்லார் வீட்லேயும் ஒரே ஒரு சந்தன கட்டையை வச்சு தினமும் அதுக்கு ஒரு தீப ஆராதனை காட்டி தொட்டு கும்பிட்டுட்டு வாங்க. அடிச்சு சொல்றேங்க, எண்ணி 3 மாசத்துல உங்களுடைய பண கஷ்டம் தரித்திரம் எல்லாமே நீங்கி சுபமான செய்திகள், சுப வரவுகள் வரும் அப்படிங்கிறதுல டவுட் எதுவுமே கிடையாது. அதே மாதிரி திருமணம் ஆகாதவங்க இந்த கூழ்மத்தை, இந்த சந்தன கூழ்மத்தை தினமும் விட்டுட்டு வந்தாங்கன்னா அவங்க வந்து வசி வசி சகலமும் வசின்னு சொல்லும்போது அந்த புருவ மத்தியிலே முருகப்பெருமானை நினைத்து, அதாவது வள்ளி தெய்வானையோடு இருக்கிற முருகப்பெருமானை நெற்றியில அந்த நெத்தியில நினைச்சி முருகங்கிட்ட வேண்டிக்கிட்டு வசி வசி சகலமும் வசி அப்படிங்கிற மந்திரத்தை ஒரு 18 முறை சொல்லிட்டு, முருகா எனக்கு நல்ல ஒரு துணை ஏற்படுத்தி கொடுப்பா அப்படின்னு சொல்லி நெற்றியில இட்டு கொண்டு வரும்போது முருகனின் திருவருளால் உங்களுக்கு நல்ல துணைவி கிடைப்பாள் அல்லது கிடைப்பார். இதை வந்து பெண்களும் செய்யலாம், ஆண்களும் செய்யலாம். சுபம், நல்ல ஒரு வீடியோ பதிவு இது. செஞ்சு பாருங்க, உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும்னு நம்புறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.